Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரி சாவியை கொடுக்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதும் விஜயை கூட்டிகிட்டு வர சொல்லி பாட்டி அனுப்புகிறாரு தாத்தா. இப்போது தாத்தா காவேரி கிட்ட சொல்கிறாங்க, கொடைக்கானல் போகலான்னு முடிவெடுத்ததெல்லாம் சரிதாம்மா, அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஊர் நீ பண்ணிக்கிட்ட கல்யாணத்தை பற்றி எப்படியெல்லாம் பேசணும்னு தெரியுமா அப்படின்னு ஒரு சில விளக்கங்களை சொல்கிறாரு. அதை கேட்டு மட்டும் என்ன சாரதா சந்தோஷமாக இருப்பாளா? 2-3 நாள் அவளோட பிடிவாதத்துக்கு தீனி போடாமல் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சமாளிங்க, அதுக்கப்புறமா இங்கேயே எங்கேயாவது ஒரு வீடு எடுத்து கூட தங்கிக்கோங்க, கொடைக்கானல் திரும்ப போகிறதுங்கிறது ரொம்ப தவறான முடிவு அப்படின்னு விளக்கமாக சொல்கிறாங்க. இப்போது விஜய் வந்த உடனே காவேரி நம்மளை தேடி வந்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி சாவியை கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டோம். கொடைக்கானல் போகிற முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போல இருக்குது அப்படின்னு தாத்தா அமைதியாயிடுறாரு. இல்லை தாத்தா, நான் கொடைக்கானல் போகலை, நான் இங்கேயே எங்கேயாவது வீடு எடுத்து தங்க வைக்கிறதுக்கு மறுபடியும் போய் நான் அம்மா கிட்டே பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, நான் தப்பே பண்ணியிருந்தாலும் காலம் முழுக்க என் கூட இருப்பேன்னு வாக்கு கொடுத்த, இப்போ என்னை விட்டுட்டு நீ போகலாமா காவேரி? அதுக்கப்புறம் நீ என்ன நடப்பணமாக தான் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லி எமோஷ்னலாக பேசவும் காவேரி மனசு உடஞ்சி போயிடுறாங்க எதுவுமே பேசாமல். இப்போது நம்ம சாரதா வராங்க. ஏற்கனவே என் தலையில் இப்படி ஒரு இடியை இறக்கிட்டு இங்கே என்ன நின்று பேசிகிட்டு இருக்க, வேற என்னெல்லாம் பண்ணலான்னு இருக்க அப்படின்லாம் சொல்லி பேசவும், மா நான் இதே வீட்டில் இருக்கேம்மா, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ, நான் உங்களுக்கு இங்கேயே ஏதாவது ஒரு வீடு பார்த்து கொடுக்குறேன், உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலனா அப்படின்லாம் சொல்கிறாங்க காவேரி. இதை கேட்டு சாரதாவுக்கு வயிறு எரிஞ்சு சொல்கிறேன், இவன் கூட நீ இருந்தீன்னா கண்டிப்பாக நீ நல்லா இருக்க மாட்டே அப்படின்னு சபிக்கிறாங்க. எல்லாமே ஒரு நாள் சரியாக போயிடும் சாரதா அப்படின்னு தாத்தா வார்த்தை சொல்கிறாரு. ஆனால் சாரதா அழுதுகிட்டே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட்.